மேடம் எங்கேயோ டிப் டாப்பாக கிளம்பிட்டீங்களே, எங்கே கிளம்பிட்டீங்க?
இன்னைக்கு நம்ம தலைவர் பர்த்டே.
தலைவர் பர்த்டேவா? அது யாரு?
வெயிட், எதுக்கு ஏன் இவ்வளோ யோசிக்காதீங்க. அவரு நம்ம லீட்ரு.
அது யாருடா அது? எனக்கு தெரியாம நம்ம லீடரு?
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஆல் ஏரியாலையும் அவரு தான் கில்லி.
ஓ, இப்போ ஞாபகம் வருது. கில்லின்னு சொன்னோனே தான் ஞாபகம் வருது. அவர் ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனா?
வயலடி வயலடி வயலடி. இன்னைக்கு அந்நிய தர்ணம் இல்லை, அதனால நீ என்கிட்ட அடி வாங்கிடாத. அவர் யாரு தெரியுமா? தளபதி, இளைய தளபதி.
யாருடா அது? எனக்கு தெரியலையே.
அவருதான்.
அவரு பர்த்டேக்கு நீ என்ன பண்ண போற?
அவரு அன்புக்கு நான் அடிமைன்னு சொல்லியிருக்காரு.
அது அவரு சொல்லலையே.
ஆமா, அவர் சொல்ல அதுக்கு என்ன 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 பிரச்சனை உனக்கு? சண்டை போடுற முறையில் இப்ப நான் இல்லடா. சும்மாவே கோவம் வரும். இப்ப நான் பயங்கர கோவத்துல இருக்கேன். நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்.
அதுக்கு
அம்மா கிட்ட மட்டும்தான் சாந்தமா பேசுவேன், சாக்கடை முன்னாடி இல்லை.
அதுக்கு இப்போ என்ன சொல்லு?
நான் என்ன நினைக்கிறேன்னா, பால் அபிஷேகம் இந்த மாதிரி மித்த அபிஷேகம்லாம் பண்ணுறதை விட சாப்பாடு கிடைக்காம இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நான் நம்ம லீடர் பேரில் அன்னதானம் பண்ணலான்னு முடிவெடுத்திருக்கேன்.
வாவ், சூப்பர்டா. ஒரு வா.
ஏன் எதுக்கு கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன். உங்க வாயில நீங்க பழமொழி சொல்றதை நான் கேட்க மாட்டேன். The moral of the story is food தானம்.
டேய், அது அப்படி இல்லைடா.
மம்மி, ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்.
சூப்பர்டா. இந்த மக்கள் எல்லாமே உனக்கும் சரி, உங்க தலைவருக்கும் சரி.
நம்ம தலைவர் தளபதி, இளைய தளபதி, அப்படி சொல்லுங்க.
Okay okay okay. இந்த மக்கள் எல்லாமே உனக்கும் சரி, உங்கள் இளைய தளபதிக்கும் சரி, எந்த நோய் நொடியும் இல்லாமல் குடும்பத்தோட சந்தோஷமாக வாழுங்கன்னு சூப்பராக வாழ்த்துவாங்க. ஓகேவா? கிரேட்டா மச்சான். பச்சை புள்ள பிஞ்சு விரல் 5க்கும் 10க்கும் வேலை செஞ்சா, தாம் தக்க தீம் தக்க தைய தக்க கூத்தே.
சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா, எதிர்த்து நின்னா எவனும் தூசிடா.